அண்ணாமலை குறித்து நீங்க சொல்றீங்க, அவர் சிறந்த தலைவர், அவரோட வேலை செய்துட்டு இருக்காங்க அப்படிலாம் சொல்றீங்க.
நான் அப்படி சொல்ல சார், அண்ணாமலைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, டிஎம்கே ஏடிஎம்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்றேன்.
அதுதான் அதற்கான காரணம். ஆமா, அதற்கான காரணங்கள் வந்து ஆயிரம் இருந்தாலும் அண்ணாமலையை குறித்த மோடியின் பார்வை இருக்கு இல்லையா, மிகச் சாதாரணமானது. அவர் சொல்றாரு, அண்ணாமலை வந்து ஒரு நல்ல ஜாதியில இருந்து வந்தாரு. மோடிக்கு வந்து அண்ணாமலை நல்ல ஜாதி ஆள் தானே தவிர, அப்ப நல்ல ஜாதி இல்லாத ஒருவரை வந்து அவர் தலைவராக போட விரும்பல அப்படிங்கிறது தெரியுது.
அங்க சுத்தி இங்க சுத்தி இதுலயே ஒரு ஜாதி அரசியல் கொண்டு வர மாதிரி
நம்ம சொல்லல, பிரதமர் சொல்றாரு. இப்போ நாம வந்து சாதியை ஒழிக்கிறோம் தான். இந்தியாவுடைய உச்சகட்ட அதிகாரத்தில் இருப்பவர், இந்தியாவோட உச்சகட்ட பதவியில் இருப்ப ஒருவர், அவர் போயிட்டு சாதியை குறித்து பேசுவதற்கு நல்ல சாதியிலிருந்து ஒரு தலைவரை தேர்வு செய்தன்ற சிந்தனை இருக்குன்னு சொன்னா இவர்கள் மூலம் என்ன நல்லாட்சி நம்ம பெற்றுவிட முடியுறது நம்ம.
போஸ் தமிழ் மீடியாவை நீங்கள் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டும். போஸ் தமிழ் மீடியா, அது நம்முடைய தமிழ் மீடியா.
உலகெங்கும் இருக்கும் போஸ் தமிழ் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் தேர்தல் கலவரம் அனலாக பறந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக நமது நண்பரும் உடன்பிறவா சகோதரருமான திரு கன்னடி அவர்கள் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் பயணித்து அங்குள்ள தேர்தல் நிலவரத்தை அலசி ஆராய்ந்து இன்று நம்மோடு அதை பகிர்வதற்காக நம் அரங்குக்கு வந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் சந்தித்துள்ள மக்களை பற்றியும் சந்தித்துள்ள அரசியல்வாதிகள் பற்றியும் நம்முடன் விவாதிக்க இருக்கிறார். வாருங்கள் ஐயா, வணக்கம். ஸோ கடந்த 10 நாட்களா தங்களுடைய பிரயாணம் எப்படி இருந்தது?
இந்திய தேர்தல் என்பது இந்திய மக்களை பொறுத்தவரையில் ஒரு திருவிழா. அவர்கள் இதை கொண்டாடுகிறார்கள். அதே நேரத்தில் இரு கட்சிகளுக்கான ஒரு சித்தாந்த போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சித்தாந்த போர். ஒரு பக்கம் ஜெய் ஸ்ரீராம்,
இன்னொரு பக்கம் வந்து இந்தியாவை மீட்டெடுப்போம் அப்படிங்கிறதோட வந்து இந்தியா கூட்டணிக்கான ஒரு இதை வந்து தேர்தல் அப்படிங்கிறத விட மக்கள் இதை திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருந்தாலும் அரசியல் களத்தில் இருக்கும் தலைவர்கள் இது ஒரு யுத்தம் என்று தான் நினைக்கிறார்கள்.
யுத்தம்.
இந்த 10 ஆண்டு கால ஆட்சி, இந்த 10 ஆண்டு காலத்தில் நிகழ்பெற்ற அந்த மாற்றங்கள் இவர்களை அச்சுறுத்தி இருக்கிறது. இந்த அச்சத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணி நிலை பெற வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து எல்லாவித நிலையிலிருந்து இறங்கி வருவதற்கு எல்லா கட்சிகளும் தயாராக இருக்கிறது.
விட்டு கொடுத்து செல்வதற்கு
விட்டு கொடுத்து செல்வது என்பதை விட சமரசப்படுத்திக் கொள்வது, என்ன நிலையா இருந்தாலும் சரி அந்த பிஜேபியை தோற்கடிக்க வேண்டும், அதற்காக என்ன விலை கொடுத்தாலும் பரவாயில்ல, பிஜேபி எல்லா கட்சிகளும்.
ஒரு பிஜேபி. ஸோ ஒரே எதிரியாக பிஜேபியை பார்க்கிறார் அனைத்து கட்சிகளும், ஸோ நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 9 மாநிலங்களை முக்கியமாக வந்து ரொம்ப நாள் தங்கியிருந்து அனலைஸ் பண்ணீங்க. அதுல உங்களுக்கு இப்போ ஸ்டேட்டஸ் தெரியும் இல்லைங்களா, கள நிலவரம். இப்போ சவுத் இந்தியாவோட நார்த் இந்தியாவோட நிலவரம் எப்படி இருக்கு?
அதாவது இந்த தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பு வரை பார்த்தோம்னா பிஜேபிக்கான ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை இருந்தது.
உண்மையில்
உத்தரப்பிரதேஷ், பீகார் போன்ற மாநிலங்கள் என்ன நடக்கும், அங்க இருக்கிற அகிலேஷும் இங்க இருக்கிற ஆர்டிஜியில இருக்கிற இவங்களும் வந்து ஏதாவது பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சூழல் இருந்தது. ஆனால் காங்கிரஸ் உடைய நெளிவு போக்கு அங்கே அதை உடைச்சது. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னா டெல்லி பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் மட்டும்தான் வந்து காங்கிரஸுக்கான மிகப்பெரிய எதிரியா இருந்தார்.
உண்மை.
நீங்க காங்கிரஸ் கெஜ்ரிவாலை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முதலில் வைத்து காங்கிரஸ்,
உண்மை.
காங்கிரஸை கெஜ்ரிவாலை கைது செய்யணும்னு சொல்ற காங்கிரஸ் இன்று எப்படி இவர்கள் இருவர் இணைவார்கள், ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இணைய முடியுமா, இந்திய கூட்டணி வருவாரா என்ற நிலை இருக்கும் பொழுது முதல் ஒப்பந்தமே அவர்கள் போடுகிறார்கள்.
எதிரிக்கு எதிரி நண்பன் ஆகிறார்களோ.
அப்ப முதல் ஒப்பந்தமே அங்குதான் தொடங்குகிறது.
ஓ
இப்போ கெஜ்ரிவால் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வெறும் டெல்லி கிடையாது, அங்கு கூட்டணி ஒப்பந்தமாயிட்டு தொகுதி பங்கீடு தான் வந்து முதல் நிகழ்வா நடக்குது. அப்போ வட மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டெல்லியை கடந்து பஞ்சாப், பஞ்சாப் கடந்து ஹரியானா, சிம்லா, இப்படி போய்கொண்டே இருக்கிறது.
ஒவ்வொரு மாநிலமா.
அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா இதை கடந்து இப்படி கீழே இந்த பெல்ட்ல நீங்க இப்படி வந்தீங்கன்னு சொன்னா பீகார், ஜார்க்கண்ட், ஜார்க்கண்டை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஜார்க்கண்ட் பீகாரை வந்து ஏற்கனவே ஒத்த மனநிலை உடைய மக்கள்.
ஆமா ஆமா
அப்ப அங்க இருக்கிற அடித்தட்டு மக்கள் ஹேமந்த் சோரனை வந்து ஒரு பெரிய ஹீரோவா பாக்குறாங்க.
ஆமா
ஏன்னா சிவசோரன் வந்து அந்த மக்களுடைய பிதாவா பார்க்கப்பட்ட ஒரு நிலை, அந்த இருக்க மக்களுடைய நிலைக்கு அவருடைய போராட்டத்திற்கு அவர் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
அப்ப ஹேமந்த் சோரனை வந்து கைது செய்யப்படும் பொழுது மக்கள் வந்து அச்சமுறாங்க, ஓ அரசுன்னா இப்படிதான் இருக்குமா? ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து புதிய செய்தியா இருக்கு.
சார், இது ஒரு பக்கம் அப்படி பார்த்தாலும் இப்போ கடந்த 2 மாதங்கள்ல ஹேமந்த் சோரனோட கைதாகட்டும், திரு அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைதாகட்டும், ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய பிஜேபிக்கு இது பின்னடைவுன்னு தெரிஞ்சே கூட எதுக்கு சார் பர்பஸா கைது பண்ணணும்? இது மட்டும் இல்லாம சிஏவும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் விஷயம் இது பிஜேபிக்கு பின்னடைவுன்னு ஆகும்னு தெரியும், தெரிஞ்சும் எதுக்கு செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க?
பிஜேபியை பொறுத்த மட்டில் மக்களுடைய உணர்ச்சி தூண்டி அதிலிருந்து வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய அடிப்படை வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து 2014 முதல் தேர்தலை சந்திக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு மகத்தான வெற்றி பெற்ற எண்ணெல்லாம் அவங்களுக்கு கிடையாது.
கண்டிப்பாக.
நிக்கிறோம் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அதனாலதான் மோடியால வந்து வாக்குறுதிகளை அள்ளி அள்ளி கொடுக்க முடிஞ்சது. ஆனா 2019 தேர்தல் அவங்களுக்கு என்னாச்சுன்னு சொன்னா இப்ப 2014 நடைபெற்ற தேர்தல் வந்து நம்பிக்கை விட்டுச்சு, சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு.
உண்மை
அப்போ உணர்ச்சி மயமான எந்தெந்த நிலைகள், பாபர் மசூதி, ராமர் கோயில் கட்டுவோம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ராமரை வந்து இந்த தேசத்துடைய நாயகனாக நினைக்கக்கூடிய ஒரு மனப்போக்கு வந்து வட மாநிலங்களில் அந்த இந்துக்களுடைய மனநிலையில வந்து பரவி இருக்கு.
இன்றும் இருக்கிறது.
அப்ப ராமர் வந்து இந்த தேசத்துடைய மைந்தன், அவருக்கான ஆலயம் கட்டுவதை இவர் எதிர்க்கிறாங்க. அந்த போக்கு அதை வந்து மையப்படுத்தி தேர்தலை சந்திக்கிறாங்க. இதற்காக என்ன பண்றாங்கன்னு சொன்னா இவங்க வந்து பெரிய நிலைப்பாடு இருக்கிறாங்க. அத்வானி தான் முதல் வந்து ரத யாத்திரையின் மூலம் அதற்கான இதை தொடங்குறாரு.
ஆமாம்,
அடுத்தடுத்த நிலைப்பாடு இருக்கிறாங்க. அப்ப இந்த தேர்தலை வந்து வாக்குறுதி தராங்க.
உண்மை.
நீங்க பாருங்க, இந்த மாதிரி வந்து இவ்வளவு நாள் ஆட்சியில இருந்தாங்க, நம்ம ராமருக்கு ஒரு கோவில் கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தேர்தலில் வந்து ராமர் கோவில் கட்டிய பிறகு அதன் தாக்கம் தனக்கு செயல்படணும் போது எதிர்மறையாயிடுச்சு. கோவில் கட்டினதோடு அந்த இது நின்னுடுச்சு. அப்ப அவங்க எதிர்பார்த்தது வந்து நடக்காத போது வேற என்ன செய்யலாம், அப்ப வந்து சிஏஏ கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சிஏஏ கொண்டு வந்தான்னு சொன்னா இந்து மக்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு அலை போல எழுந்து தனக்கு வாக்களிப்பாங்கன்னு அது பார்த்துன்னு சொன்னா மேற்கு வங்கம் அதை கடந்து இருக்கிற மாநிலங்களில் வந்து அசாம் போன்ற மாநிலங்கள் வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு நிலை உருவாயிடுச்சு.
பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
அப்ப அவங்களுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியாதனால என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அடுத்து நம்ம என்ன கையில எடுக்கலாம் போது பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தல் ஆயுதம். அப்ப அச்சுறுத்தல் ஆயுதத்தை கையில் எடுக்க போனான்னு சொன்னா இவங்க கிட்ட சக்தி வாய்ந்த துறைகளா இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை, இதையெல்லாம் அவங்க மேல இது பண்றாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க.
திணிக்கப்படுது.
அப்ப அழுத்தம் கொடுத்தோன்னே எல்லா மாநிலங்கள்லயும் பிஜேபிக்கு எதிரான அரசியல் கட்சிகளுடைய இயக்கங்கள் இருக்க தலைவர்கள் கைது செய்யப்படுறாங்க, இல்லாட்டி சோதனைக்கு உட்படுத்தப்படுறாங்க.
சார், மொத்தம் பொதுவா எல்லாரும் கைது செய்யப்படுறாங்க. ஏன்னா அவங்க மேல தவறுகள் இருந்தா தானே சார் இந்த விஷயங்கள் போக முடியும்.
இங்கதான் நமக்கு வந்து பெரிய சிக்கல் இருக்கு. ஏன்னா கைது செய்யப்பட நீங்க பார்த்தீங்கன்னா அஜித் பவார் வந்து கைது செய்யப்படுகிறார் மகாராஷ்டிரால.
ம். ஆமாம்,
அவர் கைது செய்யப்பட்டு சிவசேனா கட்சியை உடைச்சி சிவசேனா கட்சியில இருந்து உத்தவ் தாக்கரேவுக்கு எதிராக வெளியே வராரு.
வெளியே வந்து
பிஜேபியுடைய நிலைக்கு இருக்கும் பொழுது அவர் மேல இருக்க குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நிறைவு செய்யப்படுது.
அது
இதை போன்ற ஒவ்வொரு மாநிலங்களிலும் எங்கெல்லாம் இப்ப வந்து அரசியல் தலைவர்கள் 24 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
உண்மை.
இதுல பார்த்தோன்னு சொன்னா ஏறக்குறைய பிஜேபிக்கு சேர்ந்தவர்கள் எல்லாருடைய பேர்களில் இருக்க குற்றச்சாட்டுகள் வந்து வருமான வரித்துறையா இருக்கட்டும், அமலாக்கத்துறையா இருக்கட்டும், இல்ல சிபிஐயா இருக்கட்டும், எல்லாத்துலயும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா அவங்களை விடுவிக்கிறாங்க. இல்லைன்னு சொன்னா அந்த வழக்கை வந்து தக்க வைக்கிறாங்க.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூட ரீசெண்டா ஒரு இதுல எலெக்ஷன் ப்ரொமோஷன்ல சொல்லியிருக்காரு, பிஜேபி கட்சியில் சேர்வோர் அனைவரும் இந்த துரோகிகள் கூட திருடர்கள் கூட புனிதராகி விடுகிறார்கள் என்ற ஒரு கருத்தை வச்சார். அந்த ஒரு கருத்து இருந்தாலும் கூட பட் இவங்களுக்கான ஒரு வேலிடேஷன் ப்ரூஃப்ன்றது கேஸ் ஒன்று போயிட்டு தானே சார் இருக்கும். கேஸ் தள்ளுபடி ஆனாலும் கூட எதிர்கட்சிகள் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த அந்த எதிர்கட்சிகள் ஃபைல் பண்ணா நீ பிஜேபியில் போய் சேர்ந்தாலும் இல்லை காங்கிரஸ் போய் சேர்ந்தாலும் எந்த ஆளுங்கட்சியா இருந்தாலும் நம்ம நிலைப்பாட்டில் ஸ்ட்ராங்கா கேஸ் போடலாம் இல்லைங்களா?
நம்ம என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வழக்கு பதிவு செய்யப்படுகிற சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, அது நமக்கு தெரிஞ்சாதான் வந்து நமக்கு இது புரியும்.
ஓகே,
ஏன்னா நீங்க வந்து அந்த சிபிஐ, அப்புறம் வந்து அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இதையெல்லாம் கடந்து நீங்க அடித்தளத்துல நம்முடைய காவல் நிலையங்கள் இருக்கு இல்லையா, ஒரு காவல் நிலையத்துல வந்து ஒரு எஃப்ஐஆர், ஒரு முதல் தகவல் அறிக்கை தயார் செய்த பிறகு அந்த குற்ற வழக்கை நீதிமன்றம் தான் வந்து இது பண்ணணும்.
உண்மை சார். ஆமாம்,
ஆனா காவல்துறையில இருக்க ஒரு ஆணையருக்கு இல்லாத ஒரு பெரிய அதிகாரம் பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க இருக்கிற ஐஓன்னு சொல்லக்கூடிய அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசருக்கு வந்து இருக்கு.
ஆமா, இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்
அவங்க யாரா இருப்பாங்கன்னு சொன்னா ஒரு உதவி ஆய்வாளர் இல்லாட்டி ஆய்வாளர் அவங்கதான்.
அப்படிதான்.
இப்ப இவங்களுக்கான சட்ட புத்தகங்கள் இருக்கு இல்லையா? இந்தியா முழுக்க இருக்க குற்றவியல் சட்ட நடைமுறை புத்தகங்கள் ஒரு சின்ன புத்தகம், ஒரு 120 130 பக்கத்துல.
ஆமாம், பக்கம்.
இவங்களுக்கு வந்து சட்டம் தெரியாது.
ம்
இவங்க என்ன பண்ணுவாங்க சொன்னா, ஏய் என்னடா அவன் அப்படின்னு கேட்பாங்க. கேட்டு என்ன பண்ணுவாங்க சொன்னா அந்த சட்ட புத்தகத்துல அதுல இருக்கிற ஆக்ட் இருக்கு இல்லையா, அதை ஃபில்அப் பண்ணிட்டு அந்த குற்ற வழக்கை ஜோடிச்சு முடிச்சிருவாங்க.
ம் கேஸை முடிச்சிருவாங்க.
முடிச்ச பிறகு இவன் வந்து பெயில் எடுத்துட்டு வெளியே, எந்த வழக்காக இருந்தாலும் இந்திய அரசியல் சட்டத்தின்படி ஒரு குற்றவியல் நடைமுறை சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, யாரு குற்றவாளியாக இந்த சிறையில் அடைக்கப்பட்டாலும் ஜெயில் அப்படின்னு சொன்னா பெயில் இருக்கு, சரிங்களா? இது எல்லாமே வந்து என்ன, அதாவது
சார், இப்போ நீங்க சொன்னதுனால இந்த கேள்வி, ஜெயில் என்றாலே பெயில் இருக்குன்றது கிட்டத்தட்ட 200 நாட்கள் மேலாக நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இன்னும் ஜெயிலில் இருக்காரு.
அதுதான் சொல்ல வரேன்.
அவருக்கு ஏன் இன்னும் பெயிலே கிடைக்காம இருக்கு?
இல்ல நீங்க அதுதான் இந்த அடிக்கட்டமைப்பு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா தெரியும். இங்க என்னன்னு சொன்னீங்கன்னா, நம்ம குற்றவாளியா இல்லையா நிரூபிக்கிறதுக்கு வந்து நம்முடைய வழக்கறிஞர் வாதாடுவார், அவர் சிறையில இருப்பார்.
ஆமாம்,
அப்ப அவர் வந்து என்ன சொன்னா, இவங்க என்ன தவறு செய்தாங்கன்னு சொல்லிட்டு இவங்க குற்றங்களை யார் நிரூபிக்கணும்னு சொன்னா அந்தந்த காவல்துறை தான் நிரூபிக்கணும்.
உண்மை,
ஒரு குற்றவாளி வந்து ஏன்னு சொன்னா நம்ம இந்திய அரசியல் குற்றவியல் நடைமுறை சட்டம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விட்னஸ்
ட்ரூ.
சட்டம் வந்து பாத்தீங்கன்னா சட்டத்தின்படி தண்டனை கிடையாது, இங்க சாட்சியின்படி தான் தண்டனை.
ம் ம்
மற்ற சட்ட அமைப்புகளோட நம்ம சட்ட அமைப்பு வித்தியாசப்பட்டது. இது என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்க வந்து ஒரு குற்றத்தை செய்தால் இந்த குற்றத்துல வந்து ஒரு 307 ஒரு 302 இப்படின்ற மாதிரி வழக்குகள் முற்பட வந்துச்சுன்னா அந்த குற்றவாளியை வந்து சாட்சியங்களை கொண்டு நிரூபிச்சு உங்களை விடுதலை செய்ய முடியும்.
ம் உண்மை
அப்ப அந்த குற்றங்களை நிரூபிக்க வேண்டிய கடமை யாருக்குன்னு சொன்னா காவல்துறைக்கு, குற்றவாளி கிடையாது.
உண்மை.
குற்றவாளி அதை மறுத்து பேசுவதற்கான காரணங்கள் இருக்கு.
ம்
ஆனா இந்த அமலாக்கத்துறை சிபிஐ உடைய சட்டங்கள் இருக்கு இல்லையா, குற்றவாளி நிரூபிக்கணும்.
ம் ம்
இப்ப அமலாக்கத்துறையில வந்து ஒரு வழக்கு போட்டு விட்டுட்டாங்கன்னு சொன்னா அந்த வழக்கு தவறு இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க தான் நிரூபிக்கணும்.
ம்
இப்ப உங்க மேல சாட்டப்பட்ட குற்றச்சாட்டை வந்து இல்லைன்னு நீங்க தான் நிரூபிக்கணும், அவங்க நிரூபிக்கணும்னு தேவை கிடையாது.
ம்
அப்ப இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு இருக்கும்போது உங்களை வந்து குறைந்தபட்சம் உளவியல் ரீதியாக ஒரு தளர்வையும் தடுமாற்றத்தையும் இதெல்லாம் ஏற்படுத்த முடியும்.
Correct sir. இப்போ அப்படி ஏற்படுத்தா கூட இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பல்வேறு வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அவர் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் நிறைய வழக்கறிஞர்கள் குழு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் ஸ்ட்ராங்கா ஒன்றும் டிஃபெண்ட் பண்ணி ஒரு பெயில் எடுக்க முடியல சார்?
இல்ல இப்போ நம்ம நீதிமன்ற நடைமுறை வந்து நமக்கு சரியா தெரியணும். நீதிமன்ற நடைமுறை பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இப்ப கடைசியா வந்து நம்ம ஆம் ஆத்மியுடைய ஒரு எம்பி வந்து விடுதலை செய்யப்பட்டார்.
அரவிந்த் கெஜ்ரிவால். ஆமாம் ஆமாம்.
அப்ப அவர் விடுதலை செய்யப்படும் போது ஒருத்தருக்கான பெயில் கொடுக்கணும், பிணை கொடுப்பதற்காக பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா குற்றவாளி சார்பில் நம் அந்த பிணைக்காக நீதிமன்றத்துல கொடுக்கும்போது அந்த குற்றம் சுமத்தியவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சரி கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு சொன்னா மட்டும்தான் வந்து கொடுக்க முடியும்.
ம்
இப்ப அரசியல் செல்வாக்குள்ள ஒரு ஆளு இவர்களும் சாட்சிகளை கலைச்சிருவாரு, அதை மறைச்சிருவாருன்னு சொல்லும்போது நீதிமன்றம் வந்து அதை வந்து கணக்கில் எடுத்துக்கும்.
ம். ஓகே.
அப்ப நீங்க வந்து செந்தில் பாலாஜி வந்து ஒரு சக்தி மிக்க மனிதரா இருக்காரு, ஒரு இன்னமும் நான் சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு, அதை விட வலிமையான ஒரு இதுல இருக்கு, பெரிய கட்சியுடைய பின்புலம் இருக்கு.
ம். ஆமா. கண்டிப்பா.
இதன் தேர்தலுக்கு இந்த கரூர் அந்த கொங்கு பெல்ட் இருக்கு இல்லைங்களா, அங்க வந்து செல்வாக்கு மிக்க ஒரு தலைவரா இருக்காரு.
ஆமா. கண்டிப்பாக.
இந்த தேர்தல் நேரத்தில் அவர் வெளியே இருந்தாருன்னு சொன்னா இது நம்மளை பாதிச்சிருமோ அப்படின்னும் போது ஒரு அரசியல் தலைவர்கள் வந்து மிக எளிதா அரசு செல்வாக்கை வைத்து ஒரு அரசியலை முடக்க முடியும்.
ம்.
அந்த நிலையை தான் இப்ப பிஜேபி எடுத்திருக்கு.
அது
இதற்காக அவங்க என்னென்ன ஆயுதங்களை பயன்படுத்தணுமோ எல்லா ஆயுதத்தையும் அவங்க பயன்படுத்துறாங்க.
ஒரு
பிரதமர் வந்து சொல்றாரு, தமிழ்நாடு வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை.
சட்ட ஒழுங்கு சரியில்லை. ஆமா. அது சில விஷயங்கள் ஏத்துதானே ஆகணும்.
அவ சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொன்னா அமைதியா இல்லைன்னு அர்த்தம்.
இல்ல அப்படி இல்ல சார்.
நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பிரதமர் வந்து நம்ம வந்து நீங்க சொன்ன மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி அந்த அண்ணாமலையை பற்றிய ஒரு பெரிய மிகப்பெரிய பிம்பம் கட்டப்பட்டிருக்கு.
எல்லாம் ம்.
அண்ணாமலை அப்படி, அண்ணாமலை இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பிரதமர் ஒரே ஒரு அப்படி ஒரே வார்த்தையில அண்ணாமலை தட்டி விட்டு போயிடுறாரு. அண்ணாமலை குறித்து நீங்க சொல்றீங்க அவர் சிறந்த தலைவர், அவரால் வேலை செய்துட்டு இருக்காங்க அப்படிலாம் சொல்றீங்க.
நான் அப்படி சொல்லல சார். அண்ணாமலைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
அதுதான் அதற்கான காரணம்.
டிஎம்கே ஏடிஎம்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்ல வரேன்.
ஆமா, அதற்கான காரணங்கள் வந்து ஆயிரம் இருந்தாலும் அண்ணாமலையை குறித்த மோடியின் பார்வை இருக்கு இல்லையா, ரொம்ப மிகச் சாதாரணமானது. அவர் சொல்றாரு, மோடி வந்து ஒரு நல்ல ஜாதியில இருந்து வந்தாரு, அதன் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு இயல்பா சொல்றாருன்னு சொன்னா, மோடிக்கு வந்து அண்ணாமலை நல்ல ஜாதி ஆள் தானே தவிர அப்ப நல்ல ஜாதி இல்லாத ஒருவரை வந்து அவர் தலைவராக போட விரும்பல அப்படிங்கிறது தெரியுது.
அண்ணாமலை
அப்ப இந்த சிந்தனை தான் நமக்கு எதிரானதா இருக்குது.
சார் இப்போ பாத்தீங்கன்னா நீங்க அங்க சுத்தி இங்க சுத்தி இதுலயே ஒரு ஜாதி அரசியல் கொண்டு வர மாதிரி இருக்கு.
நம்ம சொல்லல, பிரதமர் சொல்றாரு. இப்போ நாம வந்து சாதியை ஒழிக்கணும் தான் பிரதமருடைய அதாவது இது வந்து இந்தியாவுடைய உச்சகட்ட அதிகாரத்தில் இருப்பவர், இந்தியா உச்சகட்ட பதவியில் இருப்ப ஒருவர், அவர் போயிட்டு சாதியை குறித்து பேசுவதற்கு நல்ல சாதியிலிருந்து ஒரு தலைவரை தேர்வு செய்தன்ற சிந்தனை இருக்குன்னு சொன்னா இவர்கள் மூலம் என்ன நல்லாட்சி நம்ம பெற்றுவிட முடியுன்றதை நம்முடைய
ம். சற்று யோசிக்க வேண்டிய விஷயம் சார். சார் இவ்வளவு பிஸி ஸ்கூல்ல நம்ம ஸ்டுடியோக்கு வந்தது ரொம்ப நன்றி. தங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
போஸ் தமிழ் மீடியாவை நீங்கள் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டும். போஸ் தமிழ் மீடியா, அது நம்முடைய தமிழ் மீடியா.
போஸ் தமிழ் மீடியா நம்ம சேனல் கட்டாயம் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்தி விடுங்க, ஆதரவை தாங்க.